யாரும் இல்ல, அதனால புடிச்சிருக்கு.
ஏய், நீ இன்னைக்கு பார்க்க ஹோம்லியா ரொம்ப அழகா இருக்க.
ம். <laughs> நீயும் தான்.
ம்ஹும்.
ம். ஏன் நீங்க மட்டும்தான் சைட் அடிப்பீங்களா? பசங்களோட சேர்ந்து பேசுவீங்களா? எங்களுக்கும் அதே ஃபீலிங்ஸ் தான் இருக்கு.
ம்.
அது இருக்கட்டும், இந்த தண்ணி தம்மெல்லாம் அடிக்கிற பழக்கம் இருக்கா உனக்கு?
இது வரைக்கும் இல்ல, இனிமேலும் வேண்டாம்.
ஹம். ம். யாரு?
தெரிஞ்சவன்.
தெரிஞ்சவன்னா ஃப்ரெண்டா?
அனு, அதை விடு. நீ முதல்ல உள்ள வா.
ஏய் இருடா.
வா.
ம். ம்.
அனு, உனக்கு இருட்டு பிடிக்குமா இல்ல வெளிச்சம் பிடிக்குமா?
ம். ம். <laughs> உனக்கு?
உனக்கு?
நீ சொல்லு.
லைட் ஆஃப் பண்ணிட்டா?
உனக்கு வெளிச்சம் தானே பிடிக்கும்?
உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? ம். டேய் இருடா.
இரு இரு, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏ அனு, அனு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வா போ. ஏ அனு, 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 ஐயோ, அனு, அனு, என்னவ? ஐயோ, செத்துட்டாளா? என் கை ரகையெல்லாம் பதிஞ்சிருக்குமே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? கொலை கேஸ். ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அனு, பார்க்கணும் நீ. அவ செத்து கிடக்குறா, நல்லா பாரு.
செத்துட்டாங்களா? என்னடா பண்ணி வச்சிருக்க? செத்துட்டாங்கன்ற கொலை பண்ணிட்டியா? அட பாவி, என்னடா பண்ண உங்கள? எப்படிடா செத்தாங்க?
அதான் எனக்கும் தெரியல. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். இது பாரு, எப்படியாவது அவளை டிஸ்போஸ் பண்ணணும்.
டேய், என்னடா சாதாரணமா சொல்ற?